நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஐலாண்ட் ஸ்ரீலங்கா, கிட்டத்தட்ட 2.5 கோடி பாப்புலேஷன் இருக்கிற ஒரு தீவு தான். நம்ம என்ன நினைப்போம், தீவாக இருந்தால் வந்துட்டு பெரிய பிரச்சனை எதுவுமே இருக்காது, எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி அப்படி இப்படின்னு நிறையா விஷயம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் ஆனால் இந்தியாவில் எப்படி நிறையா மதங்கள், நிறையா இன மக்கள் வாழ்கிறாங்களோ, எவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்கோ, அதே மாதிரி காம்ப்ளிகேட்டடான ஒரு தீவு தான் வந்துட்டு ஸ்ரீலங்கா. இந்தியாவில் எந்தெந்த விதமான பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள் ஸ்ரீலங்காலையும் இருக்குது. ஸோ இதனால இப்போ விளைவு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலில் கிட்டத்தட்ட 200 பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. 2006 வந்துட்டு பாம்பேல சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது. ட்ரெயினில், அங்கே இருக்க லோக்கல் ட்ரெயின் எல்லாத்தையுமே நடந்தது. கிட்டத்தட்ட 200 பேத்துக்கு மேலே வந்து உயிரிழந்தாங்க. அதே மாதிரியே ஸ்ரீலங்காவில் இப்போ ஈஸ்டர் அப்போ நடந்திருக்கிற இந்த வெடிகுண்டு விபத்துனால கிட்டத்தட்ட 200 பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. எப்படி வந்துட்டு அங்கே வந்து ட்ரெயினில் அந்த சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது, இங்கே வந்துட்டு ஹோட்டல்லையும் சர்ச்லேயும் கிட்டத்தட்ட 3 சர்ச்சில் 4 ஹோட்டலில் 8வதா வெடித்த வெடிகுண்டு வந்துட்டு போலீஸ் வந்து ஒரு வீட்டில் இருக்க தீவிரவாதியை வந்து என்கொயரி பண்ண போகிறப்போ அவன் வந்துட்டு அந்த வெடிகுண்டை வந்து வெடிக்க செஞ்சுட்டான். சூசைட் பாம்பராக இது பண்ணிட்டான். ஸோ 3 போலீஸ்காரங்க வந்துட்டு இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 8 சீரியல் பாம் பிளாஸ்ட் வந்துட்டு இன்றைக்கி நிகழ்ந்திருக்கு. உலகத்தில் இருக்க பல்வேறு தலைவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன பிரச்சனை, ஸ்ரீலங்காவில் வந்துட்டு புத்திசமும் இருக்குது, கிறிஸ்டியானிட்டியும் இருக்குது, இஸ்லாமும் இருக்குது, ஹிந்துயிசமும் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு மெஜாரிட்டி பார்த்துட்டிங்கன்னா புத்திஸ்ட் தான். கிட்டத்தட்ட 75% மேலே வந்துட்டு புத்திஸ்ட் தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹிந்துஸ், அதுக்கப்புறம் முஸ்லீம்ஸ் 10%, அதுக்கப்புறம் வந்து கிறிஸ்டியன்ஸ் வந்துட்டு 7%. ஸோ இங்கே ரிலீஜியஸ் ப்ராப்ளம் அப்படின்றது ரொம்ப வருஷமாகவே நிகழ்ந்து வந்துட்டு தான் இருக்குது. பட் ஆனால் ஈழ யுத்தம் போயிட்டு இருந்தனால இது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஸோ 2009க்கு அப்புறம் ஈழ யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விஷயம் நிறையா இந்த மாதிரி வன்முறைகள் வெடிக்க ஆரம்பிச்சது வந்துட்டு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சது. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த பிரச்சனையெல்லாம் இருந்து வந்துட்டு தான் இருக்குது. இப்போ 2009க்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி ராஜபக்ஷ அரசாங்கம் வந்துட்டு என்ன பண்ணுச்சுன்னா, 2005லேருந்து 2015 வரைக்கும் அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. ஈழ யுத்தத்தில் வந்துட்டு இந்த புத்திஸ்ட் இவங்க ரைட் விங் அவங்கள வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை செயல்படுத்த, ஒரு தீவிரவாத இயக்கமாக வந்துட்டு செயல்படுத்த வச்சு அதன் மூலியமாக வந்துட்டு அரசியல் ஆதாயம் தேடிக்கிட்டாங்க. ஸோ ஈழ யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, கம்யூனல் வயலன்ஸ் மூலியமாக வந்துட்டு பயங்கரமான ஒரு அரசியல் இதை வந்துட்டு கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. நிறையா புத்திஸ்ட்டுக்கும் அங்கே இருக்க முஸ்லீம்ஸுக்கும் வந்துட்டு ஏகப்பட்ட வன்முறை சம்பவங்கள்லாம் நிகழ்ந்தது. குறிப்பாக போன வருஷம் 2018 ஜூலை மாதம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரம், புத்திஸ்ட் வந்துட்டு முஸ்லீம்ஸ்னால பிரச்சனையாக ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் புத்திஸ்ட் வந்துட்டு பதில் தாக்குதல் வந்து ஈடுபட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு அங்கே இந்தியாவில் நடக்கிற நிறையா விஷயம் வந்துட்டு அங்கே சிமிலாரிட்டி நிறையா நிறையா விஷயம் ஒத்து போகும். அது மட்டும் இல்லாமல் பல இனத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க. மலையாளி கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, தமிழர்கள் இருக்காங்க, இலங்கை தமிழர்கள் இருக்காங்க, சிங்களவர்கள் இருக்காங்க, பெங்காலி முஸ்லீம்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸ் கல்ச்சர், ஒரு சின்ன தீவு மாதிரி தெரியும், பட் ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் கல்ச்சர் இருக்கிற ஒரு கண்ட்ரி தான் வந்துட்டு ஸ்ரீலங்கா. ஸோ 2009க்கு அப்புறம் டூரிசம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆரம்பிச்சு ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது. இப்போது 2009க்கு அப்புறம் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல், வெடிகுண்டு தாக்குதல் வந்துட்டு நிகழ்ந்தது. இதுதான் முதல் முறை அப்படின்றத வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ தீவிரவாத தாக்குதல் சம்மந்தமாக கிட்டத்தட்ட இப்போ 7லேருந்து 8 பேர் வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. நேஷனல் தௌஹீத் ஜமாத் அப்படின்ற ஒரு ரேடிக்கல் ஆர்கனைசேஷனால இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் அரெஸ்ட் பண்ணி, இது தொடர்பு அரெஸ்ட் பண்ணியிருக்கவங்க எல்லாமே லோக்கல்ஸ் தான்.
ஓவர்சீஸ் லிங்க் இருக்கா, இன்டர்நேஷ்னல் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன்ஸோட டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸோட லிங்க் இருக்கா அப்படின்றத வந்துட்டு விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனி இந்த வருஷம் எண்டில் இல்லை 2020 வந்துட்டு எலெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜென்ரல் எலெக்ஷன்ஸ், பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ஏற்கனவே இவங்க வந்து இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல் நிகழும்னு அறிவிக்க இது இன்டெலிஜென்ஸ்லேருந்து, இந்தியன் இன்டெலிஜென்ஸ்லேருந்தும் சொல்லியிருக்காங்க, ஸ்ரீலங்காவில் இருக்க இன்டெலிஜென்ஸ்லேருந்தும் சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்னதுக்கப்புறமும் தாக்குதல் நிகழ்ந்திருக்கு, என்ன காரணம், ஏன் சரியான விதத்தில் கையாளல அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. பட் ஆனால் இப்போ நடந்திருக்க இந்த தீவிரவாத தாக்குதல் வந்துட்டு வெல் கோஆர்டினேட்டட் அட்டாக், பயங்கரமாக பிளான் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால இப்போ வரைக்கும் வந்து எந்த தீவிரவாத அமைப்புமே வந்துட்டு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கல. பட் ஆனால் அவங்க சொன்னது வந்து நேஷனல் தௌஹீத் ஜமாத் தான் வந்துட்டு காரணமாக இருக்கக்கூடும், ஒரு ரிலீஜியஸ் டெரரிஸ்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பிரச்சனை என்னன்னா, அங்கே இருக்கிற புத்திஸ்ட் மெஜாரிட்டிக்கும் முஸ்லீம்ஸுக்கும் தான் இதுக்கு முன்னாடி நிறையா கிளாஷ் வந்திருக்கு. இவங்க இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் இதில் வந்து ஈஸ்டர் டே அன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு கிறிஸ்டியன்ஸை டார்கெட் பண்ணுற மாதிரி பயங்கரமான ஒரு தாக்குதலை வந்து நிகழ்த்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 இந்தியர்கள் உயிரிழந்துட்டாங்க, அமெரிக்கர், பிரிட்டன்ஸை இங்கிலாந்தை சேர்ந்த 5 பேர் உயிரிழந்துட்டாங்க, அமெரிக்கன்ஸும் இறந்துருக்காங்க. அப்புறம் யூரோப்பில் இருக்க இன்னும் ஒரு சில கண்ட்ரீஸில் மொத்தமாக சேர்த்து 35 ஃபாரின் நேஷனல்ஸ் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு நியூஸாக இப்போ வந்துட்டு இப்போ பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம தமிழ்நாடு அவங்கள வந்து பக்கத்தில் இருக்கோம். பட் ஆனால் அவங்கள கம்பேர் பண்ணுறப்போ நம்ம இதை வந்து நம்ம அவ்வளோ அமைதியாக இருக்கிறோம், அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, பக்கத்தில் இருந்தாலும் நம்ம வந்துட்டு நம்ம கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி நமக்கு நல்லாவே தெரியுது. காரணம் இந்தியாவில் இருக்கிற டெமோக்ராட்டிக் சிஸ்டம் ஆயிரம் தான் வந்து நிறைய நிறைய குறைகள் இருந்தாலும் இங்கே வந்துட்டு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு ஒரு விஷயம் இருக்கிற ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி இங்கே இருக்கிறது. ஸோ அதனால வந்துட்டு நம்ம கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போகிறோம், அதனால கொஞ்சம் பிரச்சனை நம்மளால் தவிர்க்க முடியுது. பட் ஆனால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற வந்துட்டு சூடோ டெமோக்ரஸி, மெஜாரிட்டியை ஃபேவர் பண்ணுற டெமோக்ரஸி. ஸோ அதனால அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். எப்படி இருந்தாலும் இப்படி ஒரு ரேடிக்கல் டெரரிஸ்ட் அட்டாக் அப்படின்றது எந்த விதத்துலையுமே ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 200 பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க, 7-8 பேரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாடு முழுவதும் வந்துட்டு பெரிய பதற்றம் நிலவுது. ஸோ இப்படி ஒரு சூழல் வந்து இப்போது ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, இந்தியாவில் வந்து 2006 இந்த மாதிரி சீரியல் பாம் பிளாஸ்ட் நடந்தது, அதுக்கப்புறம் 2008 மும்பை அட்டாக்ஸ் நடந்தது. இதுக்கப்புறம் இந்திய அரசாங்கம் வந்து இதுக்கப்புறம் ஒரு பெரிய தீவிரவாத தாக்குதல் எதுவுமே நடக்க விடாமல் பார்த்து வந்துட்டே இருக்காங்க. செக்யூரிட்டி பர்சனல்ஸ் மேலே ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் நடக்குது, அதெல்லாம் வேறு. பட் ஆனால் சிவிலியன் அட்டாக்ஸ் வந்துட்டு பெரும்பாலும் குறைச்சிருக்காங்க. ஸோ நம்ம national investigation agency, intelligence bureau, ரா இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற அண்டை நாடுகளில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஆஃப் டெமோக்ரஸி இந்தியாவில் இல்லை. இந்தியாவில் வந்து ஒரு ஓரளவு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் அனுசரித்து போயிட்டுருக்கோம் அப்படின்றதான் வந்துட்டு நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த நிலைமை இதே மாதிரி இதாகணும், நம்ம அண்டை நாட்டிலையும் வந்துட்டு அமைதி நிலவணும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.